இது மின்சாரம் மற்றும் பேட்டரி இரண்டிலும் இயங்கும் ஒரு மினி தையல் இயந்திரம். நீங்கள் இரண்டு விருப்பங்களில் ஒன்றை பயன்படுத்தலாம். எடுத்துக்காட்டாக, நீங்கள் அதை மின்சாரத்தில் பயன்படுத்த விரும்பினால் நீங்கள் அடாப்டரை இணைக்க வேண்டும், பின்னர் அதை இயந்திரத்துடன் இணைக்க வேண்டும். ஆன் ஆஃப் பட்டனை அழுத்தவும். சந்திப்பு பொத்தான் ஆன் ஆஃப் பட்டன் ஆகும். இயந்திரம் இயங்கும். இதனுடன் நீங்கள் இங்கே மேலும் ஒரு விருப்பத்தை பெறுவீர்கள். வேக கட்டுப்படுத்தி உயர் மற்றும் குறைந்த. நீங்கள் வேகத்தை அதிகமாகவும் குறைவாகவும் அமைக்கலாம். நீங்கள் ஒலியை பயன்படுத்தக்கூடிய ஒலி விருப்பம் உள்ளது. இதனுடன் நீங்கள் பொத்தான்களை பயன்படுத்த வேண்டியதில்லை. நீங்கள் கால் மிதியை பயன்படுத்தலாம். நீங்கள் கால் மிதியை இணைக்க வேண்டும். பின்னர் கால் மிதியை அழுத்தவும். இயந்திரம் தொடங்கும். இதனுடன் இங்கே ஒரு சிறிய கட்டர் உள்ளது. அங்கு நீங்கள் நூலை எளிதாக வெட்டலாம். நூலை எளிதாக வெட்டலாம். இதனுடன் இங்கே மற்றொரு சிறிய விருப்பம் உள்ளது. ஒரு பாபின், ஒரு வெற்று பாபின். அதை அகற்ற நீங்கள் அதை அழுத்தி மேல் நோக்கி திருப்ப வேண்டும். அழுத்தி இப்படி திருப்ப வேண்டும். காலி பாபினை இங்கே வைக்க வேண்டும். மினி தையல் இயந்திரத்தில் இரட்டை நூல் பயன்படுத்த வேண்டும். இரட்டை நூல் என்றால் மேல் நூல் மற்றும் வெளிப்புற பாபின். இரண்டின் எந்த நூலையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இரண்டுக்கும் ஒரே படிதான். எடுத்துக்காட்டாக, நீங்கள் மேல் நூலை பயன்படுத்த விரும்பினால் நீங்கள் நூலை எடுத்து முதல் வளையத்தில் நூலை வைக்க வேண்டும். நீங்கள் திசையையும் சரிபார்க்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். திசை கடக்கப்பட்டால் அது தையலை பாதிக்கும். தையல்கள் மிகவும் இறுக்கமாக இருந்தால் நூல் உடைந்துவிடும். எனவே நீங்கள் அதை இங்கே திருப்ப வேண்டும். இப்போது நூல் ஒரு நேர்கோட்டில் வருகிறதா என்று சரிபார்ப்போம். எனவே நீங்கள் முதல் வளையத்தில் நூலை வைக்க வேண்டும். அதேபோல் நீங்கள் வெளிப்புற பாபினை பயன்படுத்த விரும்பினால் அதை கையால் அகற்றலாம் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் அதை கையால் செய்ய முடியாவிட்டால் ஒரு கத்திரிக்கோலை எடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அதை பாபினின் பின்னாலிருந்து இணைத்து தள்ள வேண்டும். இதை எளிதாக நீக்கிவிடலாம். அதை வைக்கும்போது நீங்கள் முதலில் வசந்தத்தை வைக்க வேண்டும். பின்னர் நீங்கள் பாபினை சரிபார்க்கவும். நூல் கீழிருந்தோ அல்லது மேலிருந்தோ வந்தால், அது மேலிருந்து வருகிறது என்றால் நீங்கள் அதை திருப்ப வேண்டும். நீங்கள் ஊதா நிறத்தின் குமிழை இங்கே வைக்க வேண்டும். நீங்கள் அதை வசந்த காலத்தில் வைப்பதன் மூலம் வைக்க வேண்டும். நீங்கள் நூலை எடுத்து முதல் வளையத்தில் வைக்க வேண்டும். இப்போது இரண்டாவது முக்கியமான வளையத்திற்கு வருவோம். இங்கே நீங்கள் இதில் கவனம் செலுத்த வேண்டும். இங்கே உங்களுக்கு இரண்டு தட்டுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இப்போது நூல் இரண்டு தட்டுகளின் நடுவில் இருப்பது அவசியம். நீங்கள் நூலை எடுத்து இரண்டு தட்டுகளின் நடுவில் செருக வேண்டும். இரண்டு தட்டுகளின் நடுவில் நூல் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அது வசந்த காலத்தில் அல்லது வெளியே இருந்தால் தையலில் பெரிய வித்தியாசம் உள்ளது.
நீங்கள் பின்புறத்தில் ஒரு வளையத்தை பெறுவீர்கள். நீங்கள் முன்புறத்தில் ஒரு நல்ல தையலை பெறுவீர்கள். எனவே நீங்கள் இரண்டு தட்டுகளின் நடுவில் நூலை டக் செய்ய வேண்டும். இதேபோல் இங்கே மூன்றாவது வளையம் உள்ளது. இந்த மூன்றாவது வளையத்தில் நீங்கள் நூலை செருக வேண்டும். நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது மற்றும் ஏழாவது. எனவே முதல் படி என்னவென்றால், நீங்கள் துணியில் தைக்கப் போகும் போதெல்லாம் நூல் ஏழாவது வளையத்தின் வழியாக செல்கிறதா இல்லையா என்பதை நீங்கள் சரிபார்க்க வேண்டும். முதலில் இரண்டு தட்டுகளின் நடுவிலிருந்து இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது மற்றும் ஏழாவது. இரண்டாவது படி, முழு நூலிலும் ஏழாவது வளையத்தை நாம் கடக்கும் போதெல்லாம் ஊசியில் உள்ள நூலின் நீளத்தை நீங்கள் சரிபார்க்க வேண்டும். நூல் குறுகியதாக இருந்தால் தையல் செய்யும் போது நூல் அறுந்துவிடும். நூல் மீண்டும் மீண்டும் அறுந்தால் சிக்கல்கள் ஏற்படுகின்றன. இங்கே நீங்கள் நீளத்தை நீளமாக வைத்திருக்க வேண்டும். அதை நீண்ட நேரம் வைத்திருக்க நீங்கள் அதை இங்கிருந்து தளர்த்தலாம். ஊசியிலிருந்து நூலை இழுக்கவும். நூல் நீளமாகிவிடும். இதன் உதவியுடன் தையல் செய்யும் போது நூல் உடையாது. மூன்றாவது படி, பாபினை வைப்பது. நீங்கள் பாபினை வைக்க போகும் போதெல்லாம் நீங்கள் புதிய பாபினை வைக்கும்போது அதை எவ்வாறு வைப்பது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு கையில் பாபினையும் மற்றொரு கையில் நூலையும் எடுத்துக் கொள்ளுங்கள். இப்போது அதை திருப்புங்கள். இது ஒன்பது எண்ணை உருவாக்குகிறது. இந்த சுற்று மற்றும் இந்த நேர்கோடு. இது உங்களை ஒன்பது எண் போல வைத்திருக்கிறது. இப்போது ஒன்பது எண்ணை வைத்திருப்பதற்கான காரணம் என்னவென்றால், பாபினின் நூல் வெளிப்புறமாக வைக்கப்பட வேண்டும். இதன் உதவியுடன் ஊசியின் நூல் எளிதில் பிடிக்கப்படுகிறது. இப்போது பாபினின் நூலை மேலே கொண்டு வர நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இரண்டையும் பிடித்துக் கொள்ள வேண்டும். இழைகள் லேசாக அசைகின்றன. இப்போது இது ஒரு கை சக்கரம். இந்த கை சக்கரம் ஊசியை மேலும் கீழும் கொண்டு வர வேலை செய்கிறது. இதன் மூலம் இங்கே ஒரு சிறிய திசை கொடுக்கப்பட்டுள்ளது. அங்கு நீங்கள் அந்த திசைக்கு ஏற்ப திரும்ப வேண்டும். நீங்கள் அதை மெதுவாக திருப்பும்போது நீங்கள் இங்கே கவனம் செலுத்த வேண்டும். ஊசியின் நூல் பாபினின் தோள்பட்டையில் சுழல்வதை காணலாம். அது இப்படி சுழல்வதை இங்கே காணலாம். பாபின் நூலுக்கு அருகில் வருமாறு அதை சிறிது சுழற்றுவோம். இப்போ ரெண்டு பேரும் இங்கு ஒன்னா இருக்காங்க. இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், வெளிப்புறமாக வைக்கப்பட்டிருந்த ஊசியின் நூல், நீங்கள் அந்த நூலை எளிதாக இழுக்க வேண்டும். நீங்கள் தொடர்ந்து இழுக்கும்போது பாபினின் நூல் மேலே வந்திருப்பதை காண்பீர்கள். இப்போது நீங்கள் பாபினின் நூலை வெளிப்புறமாக வெளியே எடுக்கிறீர்கள். இப்போது எளிதாக பாபினின் நூலும் வந்துவிட்டது. இப்போது நீங்கள் துணியின் பின்புறத்தில் இரண்டு நூல்களையும் எளிதாக தைக்கலாம். முன் தையல் எவ்வளவு நன்றாக வருகிறது என்பதை இப்போது இங்கே காணலாம்.
நீங்கள் துணியை திருப்பியவுடன் தையல்கள் மிகவும் தளர்வானவை. அது ஒரு காவலர் போனது என்பதை இங்கே நீங்கள் காணலாம். பதற்றம் தளர்வாக இருக்கும்போது இது நிகழ்கிறது. அப்போது இந்த தையல் பிரச்சனை ஏற்படுகிறது. அது தளர்வாக இருப்பதை இங்கே காணலாம். இங்கு எளிதாக திறக்க வாய்ப்பு உள்ளது. இதுதான் தையல். நீங்கள் அதை முன் மற்றும் பின் பக்கத்தில் காணலாம். எனவே பதற்றம் தளர்வாக இருக்கும்போது இதுதான் வித்தியாசம். இப்போது எப்படி டென்ஷனை இறுக்குவது? முதலில் நீங்கள் இரண்டு தட்டுகளின் நடுவில் இருந்து நூலை அகற்ற வேண்டும். இப்போது பாபின் மற்றும் ஊசி. பாபின் இறுக்கமாகவும் ஊசி தளர்வாகவும் இருக்கும். இப்போது தையல்கள் எப்படி வருகின்றன என்பதை நீங்கள் சரிபார்க்க வேண்டும். இப்போது இங்கே என் தையல் தளர்வாக வருகிறது. எனவே நான் பாபினை இறுக்க வேண்டும். இப்போது நீங்கள் அதை இப்படி மாற்ற வேண்டியதில்லை. இதனால் என்ன நடக்கும்? உண்மையான அமைப்பு கெட்டுவிடும். ஒட்டுமொத்த டென்ஷனும் உடைந்து போக வாய்ப்பு உள்ளது. எனவே முதலில் பதற்றத்தை சரிபார்க்கவும். அந்த பதற்றம் எப்படி? இங்கே நீங்கள் இந்த அடையாளத்தை காண்கிறீர்கள். அதன்படி பதற்றத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும். இப்போது நான் அதை பாபின் நோக்கி திருப்புவேன். பதற்றம் நிலை நேராக உள்ளது. இது எனது முதல் சுற்று. நானும் அதே நிலைப்பாட்டை கொண்டு வந்துள்ளேன். அப்புறம் மறுபடியும் திருப்புவேன். இது எனது இரண்டாவது சுற்று. அப்புறம் இன்னொரு ரவுண்டு போட்டேன். பதற்றத்தை அதே நிலையில் வைத்திருக்கிறேன். இப்போது என்ன செய்வது? நீங்கள் அதை துணியில் தைக்க வேண்டும். நான் வேற துணி எடுத்துக்கிறேன். அதை எளிதாக இங்கே வைத்துள்ளேன். இப்போது ஆன் ஆஃப் பட்டனை அழுத்தவும். இறுக்கத்தை இறுக்கிய பிறகும் தையல்கள் சரியாக வரவில்லை என்பதை நீங்கள் இன்னும் காணலாம். எனவே இங்கே நீங்கள் இரண்டு தட்டுகளின் நடுவில் நூலை காணலாம். மன்னிக்கவும், நூல் போட மறந்துவிட்டேன். நீங்கள் பதற்றத்தை இருக்கும்போதெல்லாம் இரண்டு தட்டுகளின் நடுவில் நூலை வைப்பது முக்கியம்.
இப்போது நீங்கள் இங்கே பார்க்கலாம். இது முதல் தையல் மற்றும் இது தற்போதைய தையல். எனவே முதலில் நீங்கள் பதற்றத்தை இறுக்கும்போதோ அல்லது தளர்த்தும் போதோ நீங்கள் அதை இரண்டு முறை மட்டுமே திருப்ப வேண்டும். செக் பண்ணிக்கோங்க. இப்போது என் தையல் சரியாக உள்ளது. அதனால் டென்ஷனை திரும்ப வைக்க மாட்டேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லது தேவை என்று நீங்கள் உணர்ந்தால், அதாவது ஆமாம், இது இறுக்கமாக தெரிகிறது, ஆனால் அது அவ்வளவு அழகாக இல்லை. பின்னர் நீங்கள் அதை ஒரு முறை திருப்புங்கள். நூலை அகற்றவும். பின்னர் அதை ஒரு முறை திருப்பி பதற்றத்தை அதே நிலைக்கு கொண்டு வாருங்கள். பின்னர் நூலை டக் செய்யவும். பின்னர் அதை தைக்கவும். தையல்கள் சரியாக இருந்தால் பதற்றத்தை தொட வேண்டாம். தையல்கள் மிகவும் இறுக்கமாக இருப்பதை இங்கே காணலாம். எனவே பதற்றம் மிகவும் இறுக்கமாக இருக்கும்போது என்ன நடக்கும்? தையல்களை இறுக்கமாக்குவது எப்படி? தையல்கள் இறுக்கமாக இருக்கும்போது நீங்கள் பதற்றங்களை இழக்க வேண்டும். தளர்வுக்கு நீங்கள் ஊசியை எந்த பக்கத்திற்கும் நகர்த்தி தையல்களை இறுக்க வேண்டும். முதலாவது தளர்வானதை பார்த்தோம். அதே வழிமுறைகளை பின்பற்றவும். முதலில் பதற்றம் சரியான நிலையில் உள்ளதா என்று சரிபார்க்கவும். என் இயந்திரத்தின் பதற்றம் சரியான நிலையில் இருப்பதால் இரண்டு தட்டுகளின் நடுவிலிருந்தும் நூலை அகற்றி தையலை தளர்த்த விரும்பும் பக்கத்திற்கு ஊசியை திருப்புவேன். நான் ஊசியை ஒரு சுற்று சுழற்றினேன். பதற்றம் அதே நிலையில் உள்ளது. இது எனது முதல் சுற்று. இது எனது இரண்டாவது சுற்று. இது எனது மூன்றாவது சுற்று. இப்போது இரண்டு தட்டுகளின் நடுவில் நூலை செருகுவேன். இப்போது தையல்களை சரிபார்க்கிறேன். இப்போது ஒன் ஆஃப் பட்டனை அழுத்துகிறேன். நீங்கள் பார்க்க முடியும் என இன்னும் கொஞ்சம் தையல் உள்ளது. அது இறுக்கமாக இருக்கிறது. எனவே நீங்கள் செய்ய வேண்டியது இரண்டு தட்டுகளின் நடுவில் இருந்து நூலை அகற்றுவதுதான். பின்னர் நான் தையலை இழக்க விரும்பும் பக்கத்திற்கு ஊசியை திருப்புவேன். இது எனது முதல் சுற்று. இரண்டு தட்டுகளின் நடுவிலும் நூலை சொருகினேன். இப்போது தையல்களை சரிபார்க்கிறேன். அது இன்னும் இறுக்கமாக இருக்கிறது. அதேதான் இதுவும். இப்போது நீங்கள் அதை ஒவ்வொன்றாக செய்ய வேண்டும். இது எனது முதல் சுற்று. இரண்டு தட்டுகளின் நடுவிலும் நூலை சொருகினேன். நீங்கள் பார்க்க முடியும் என தையல்கள் இறுக்கமாக உள்ளன.
தையல்கள் தளர்வானவை. வித்தியாசம் தெரிகிறதா? எனவே இறுக்கமான மற்றும் தளர்வான தையல்களுக்கு நீங்கள் அதே படிகளை பின்பற்ற வேண்டும். நீங்கள் துணி இல்லாமல் இயந்திரத்தை இயக்க வேண்டியதில்லை. பாபினை நிரப்ப நீங்கள் இயந்திரத்தை பயன்படுத்தும் போதெல்லாம் வளையத்திலிருந்து அனைத்து நூல்களையும் அகற்றுவதை உறுதி செய்க. பின்னர் பாபின் நிரப்ப இயந்திரத்தை பயன்படுத்தவும். இயந்திரத்தை நீண்ட நேரம் இயக்க வேண்டாம். ஆயிரத்து பதினைந்து நிமிடங்கள் ஓடவும். ஒரு இடைவெளி கொடுங்கள், பின்னர் அதை மீண்டும் பயன்படுத்தவும். அதே வழியில் நீங்கள் கால் மிதி பயன்படுத்த வேண்டும். முதலில் நீங்கள் அடாப்டர் மற்றும் கால் மிதி இணைக்க வேண்டும். நீங்கள் கால் மிதியை பயன்படுத்தும் போதெல்லாம் நீங்கள் வேக பொத்தானை சரிபார்க்க வேண்டும். நீங்கள் வேக பொத்தானை அழுத்தி ஃபூட் பெடலை அழுத்தினால் சில நேரங்களில் அது சரியாக வேலை செய்யாது. இயந்திரம் வேலை செய்யாது. பொத்தானை அணைத்து வைக்க வேண்டும். பின்னர் நீங்கள் கால் மிதியை அழுத்துவீர்கள். இயந்திரம் சரியாக வேலை செய்யும்.